வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் நகருக்கு மையப்பகுதியில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான லொகேஷன் வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த சைட் வந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து 2.5 கிலோமீட்டரும், திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 3.5 கிலோமீட்டரும் அமைஞ்சிருக்கு. இந்த சைட்டை சுத்தி ஏகப்பட்ட வீடுகள் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்க வந்து லைவா வீடியோல பார்க்கலாம். நல்ல சுத்தமான செம்மண் பூமி. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, DTCP மற்றும் ரேரா போடுவாங்கன்னு ஒரு கிளியரான லீகல் ஒப்பீனியனோட ஒரு சூப்பரான சைட் இது. உடனே வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சூப்பரான சைட்டு. அதே மாதிரி இன்வெஸ்ட் பண்றதுக்கும் நல்லா வந்து ஒரு ஆப்டான சைட்டு. சைட்டு முழுக்கவே வந்து இப்போதான் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கனால உங்களுக்கு தேவையான ஃபிளாட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்துக்கலாம். ஃபிளாட்டோட சைஸ் வந்து மினிமம் ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து மேக்ஸிமம் நீங்க வந்து உங்களுக்கு எவ்வளோ நீடடோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன் வந்து எக்ஸாக்டா ஒரு 2.5 கிலோமீட்டர். அதே மாதிரி திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 3.5 கிலோமீட்டர் வந்து நம்ம சைட் வரும். சைட்ல கொடுத்துருக்க தார் ரோடு எல்லாமே 33 அடி, 30 அடி, 24 அடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பிளாக் தார் ரோடே வந்து நம்ம ப்ரொவைஷன் கொடுத்துருக்கோம். பத்திரப்பதிவு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரா நம்மளே வந்து ஃப்ரீயா பண்ணித்தரோம். ஒரு சூப்பரான லொகேஷன்ல திண்டுக்கல் நகருக்கு மையப்பகுதியில ஒரு பெஸ்டான சைட் வாங்கணும் அப்படின்னா இந்த சைட் வந்து நல்லா ஆப்டபுளா இருக்கும். அதே மாதிரி டைட்டில்ஸும் வந்து ரொம்ப கிளியரா இருக்கும். இந்த இடத்த சப்போஸ் நீங்க நேரில் விசிட் பண்ணோம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா நானே சைட்டை கூட்டு போய் இது பண்ணலாம். இந்த இடம் வாங்கணும் உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க் லோன் வந்து ஆஃபர் வேணும் அப்படின்னா நானே வந்து பேங்க் லோனும் பண்ணி தருவோம். சப்போஸ் நான் வந்து லேண்ட் வாங்கிட்டேன், அதை வந்து எனக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணு நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னு கேட்டால் 100% வீடு கட்டுறதுக்கு நம்மளே வந்து உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி என்ன பட்ஜெட்ல வீடு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் வந்து வீடுகள் நம்ம வந்து பண்ணித்தரோம். பத்திர செலவு கம்ப்ளீட்டா ஃப்ரீ. அதே மாதிரி கமிஷன் பேசிக் எந்த விதமான கிடையாது. நம்ம டேரக்டா கம்பெனி சேலு. ஸோ வந்து கமிஷன் வந்து ஒரு ரூபா கூட உங்கள்கிட்ட நான் வந்து நம்ம கலெக்ட் பண்ண போறது கிடையாது. சைட்டை பார்க்கறதும் நம்மள்ட்ட வந்து இது இருக்கு. இந்த சைட்டோட ஓவர்வியூ பாருங்க. திண்டுக்கலை சுத்தி எவ்வளவு வீடுகள் வந்து இது இருக்குன்னு பாருங்க. திண்டுக்கலுக்கு நகருக்கு ரொம்ப பக்கத்துல ஒரு மினிமம் பட்ஜெட்ல வந்து சைட் பாக்குறீங்க அப்படின்னா கம்பல்சரி இந்த சைட் இதா இருக்கும். கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க சைட்டை வந்து நேரில்.